Praise the Lord. லூக்கா எழுதின சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி ஏழாம் வசனம். ஒருவனும் புது திராட்சரசத்தை பழந்துருத்திகளில் வார்த்து வைக்க மாட்டான். வார்த்து வைத்தால் புது ரசம் துருத்திகளை கிழித்து போடும். ரசமும் சிந்திப்போம், துருத்திகளும் கெட்டுப்போம். பிரியமானவர்களே, இந்த இடத்துல நம்முடைய அருமைநாதர் இயேசு கிறிஸ்து நம்முடைய வாழ்க்கையிலே மாற்றத்தை எதிர்பார்க்கிறதை நாம் இங்கு பார்க்கிறோம். நம்முடைய அனுதின ஜீவிதத்தில் நம்மை சுற்றி நடக்கிற காரியங்களில் எல்லாம் அநேக மாறுதல்களை நாம் பார்க்கிறோம். நாம் எல்லாரும் நாம் பழைய கால கட்டடங்களில் அல்ல நாம் இந்த நாட்களில் தங்கியிருப்பது, குடிசை வீடுகளில் அல்ல நாம் தங்குவது. இந்த நாட்களில் நவீன யுகத்துக்கு ஏற்றாற் போலுள்ள நவீனமான கட்டடங்களில் நாம் எல்லாரும் வாழ்ந்து வருகிறோம். அதுபோல பழைய வாகனங்களை அல்ல, பழைய கால வாகனங்களை அல்ல இந்த காலத்தில் நாம் உபயோகப்படுத்துவது. நவீனமான வாகனங்களை நாம் உபயோகப்படுத்துகிறோம். பழைய நாட்களில் நாம் சாப்பிட்ட காரியங்களை அல்ல இந்த நாட்களில் நாம் சாப்பிட வருவது. புதிய வகையான ஆகாரங்களை நாம் சாப்பிடுகிறோம். இப்படியாக நம்முடைய வாழ்க்கையில் எல்லா காரியங்களிலும் அநேக மாற்றங்கள் நம்முடைய வாழ்க்கையில் சம்பவித்து கொண்டு தான் இருக்கிறது. ஆனால் ஆவிக்குரிய மாறுதலை நாம் கவனிக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில் ஆவிக்குரிய மாற்றத்திற்கு நம்மில் அநேகர் விருப்பப்படுவதில்லை, அல்லாவிட்டால் தயாராவதில்லை. இந்த காலை வேளையில் ஆவியான தேவன் நம்முடைய வாழ்க்கையில் எதிர்பார்க்கிற காரியம், தன்னுடைய கையில் இருக்கிற திராட்சரசம் என்கிற ஆசீர்வாதத்தை, ஆவி அபிஷேகம் என்கிற இந்த அனுபவத்தை நம்முடைய வாழ்க்கையில ஊற்றுவதற்கு நம்மிடத்தில் அவர் மாறுதலை எதிர்பார்க்கிறார். நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவருடைய வசனத்தின்படியுள்ள சத்திய வேத வசனம் நமக்கு போதிக்கிற ஆவிக்குரிய மாற்றம் சம்பவிக்கும் பொழுதுதான் தேவனுடைய கரத்தில் இருக்கிற அந்த திராட்சரசம் என்கிற ஆசீர்வாதம் நம்முடைய வாழ்க்கையில அவரால் ஊற்ற முடியும். அவர் நம்மீது அன்பு வைத்திருக்கிறபடியினால அவர் அந்த ஆசீர்வாதத்தை நம்மீது ஊற்றுவதற்காக நம்மில் மாற்றத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறார். இந்த சத்தத்தை கேட்கிற அன்பான தேவ பிள்ளைகளிலே ஆண்டவர் எதிர்பார்க்கிற மாற்றத்திற்கு நீங்கள் உங்கள் வாழ்க்கையை ஒப்புக் கொடுங்கள். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாகி இந்த பூமியிலே வளம் வர பரலோகத்தின் தேவன் உங்களுக்கு கிருபை செய்வார். கர்த்தர் இந்த வசனத்தினாலே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.